எடுத்துக்கிறோம். ஒரு ஒரு இது நம்ம வந்து சபரிமலைக்கு வந்து மாலை போட்டு எடுத்து போய் கும்பிடுறோம், செய்யறோம் இல்லையா? அது ஒரு வழிபாடு. அந்த வழிபாடு எதுக்கு எடுக்கிறோம்? அந்த வழிபாட்டுனால நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம எடுக்கிறோம். ஆனா ஏன் வந்து இது வந்து கூடாது? இவங்க மட்டும், எல்லாரும் கிடையாது. நீங்க ஆயுஷ்மான் நாமயோகத்துல, துருவ நாமயோகத்துல, சித்த நாமயோகத்துல பிறந்திருந்தா மட்டும், மத்தவங்க எல்லாரும் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த 3 நாமயோகத்துல பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து ராகு ஆக்டிவேஷன், ஏன்னா கலியுகத்துல வந்து ராகுவோட பவருங்கிறது அதிகமா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வழிபாடு நீங்க எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நெகட்டிவ் ப்ராப்ளம்ஸ் வந்து உங்களுக்கு வர்றத அதிகமா எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்க வந்து இது புற்று வழிபாடு, ஆயிலங்காவு வழிபாடு, பாம்பு தெய்வங்களை வந்து வழிபடுறது வந்து கூடாது. அதுவுமே வந்துட்டு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த ஆயுஷ்மான், துருவம், சித்தம் நாமயோகம் இந்த கார்த்திகை மாசம் வந்ததுனால, ஏன்னா கார்த்திகை மாசம் 1ஆம் தேதியே வந்து மாலை போட்டு அங்க போய் கும்பிடுறவங்க எல்லாம் இருப்பாங்க. அதை வந்துட்டு கண்டிப்பா நிவர்த்தி பண்ணணும். அதுக்கப்புறம் முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன், கழிச்சிடலாம். அதாவது இப்போ உங்களுக்கு ஜாதகம் தெரியும், உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னாலும் கூட நீங்க வந்து பார்க்கலாம். ஆனா அதுல வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லுவாங்க. அதுல ஆல்ரெடி நமக்கு வந்து டெபாசிட் இருக்கணும். இருந்தாதான் நம்மளுடைய யோகங்கள்லாம் வந்து செயல்படும். இல்லைன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அது வந்து இந்த வெடிக்காத பட்டாசு மாதிரி தான் அந்த யோகம். ஓகேங்களா? இப்ப நான் இன்னைக்கு ஃபுல்லா சொல்லி கொடுத்தது எல்லாமே வந்துட்டு நீங்க இந்த நாம யோகத்துல பிறந்திருந்தீங்கன்னா இந்த நம்பர் யூஸ் பண்ணுங்க, இந்த உணவு யூஸ் பண்ணுங்க, இந்த கடவுளை நீங்க வழிபடுங்க அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க இந்த வீடியோவை கூட நீங்க பேக்ல போய் கூட பார்த்து உங்களுக்கு என்ன செக்ஷனோ அதை நீங்க எடுத்து நீங்க ரீகால் பண்ணிக்கலாம். ஆனா இந்த யோகம் எல்லாம் எப்போ வந்து வெடிக்காத பட்டாசு மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யோகத்தை விட அதிகமான கெடுபலன் உங்க ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா அதை நீக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இப்போ ஒரு நீங்க டாக்டர்கிட்ட போறீங்க, அவங்கள்ட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்க போறீங்கன்னா என்ன ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க? ஃபர்ஸ்ட் வந்து உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவை வெளியே போக வைப்பாங்க. அதாவது வயிறை கிளீன் பண்ணுவாங்க. ஏன் வயிறை கிளீன் பண்ணுவாங்கன்னா, வயிறை கிளீன் பண்ணாதான் அதுக்கப்புறம் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஆரோக்கியமான ஃபுட்டுங்கிறது நம்ம உடம்புல சேரும். இதே மாதிரி தான் உங்க ஜாதகத்துல 1000 யோகம் இருந்தாலும், எத்தனை ராஜயோகம், கஜகேசரி யோகம், அந்த யோகம், இந்த யோகம், எல்லாரும் ஒரு யோகத்துல தான் கண்டிப்பா பிறந்திருப்பீங்க. எத்தனை யோகம் எல்லாம் இருந்தாலும் உங்க ஜாதகத்துல அந்த பூர்வ ஜென்ம ஸ்தானங்கிறது அடி வாங்கி இருந்துச்சுன்னா, அதாவது அதுல ரொம்ப சாபக்கேடுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த யோகங்கள்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இந்த யோகங்கள்லாம் எப்படி இருக்கும்? டைலூட்டா இருக்கும். அதாவது வெடிக்காத பட்டாசு மாதிரி. பட்டாசுக்குள்ளார மருந்து இருக்குது, ஆனா அது வெடிக்கிற அந்த பக்குவத்துல இல்லை. ஏன்னா அது வந்து டைலூட்டா இருக்குது. அதே மாதிரிதான் உங்க ஜாதகத்துல எவ்வளவு யோகங்கள் இருந்தாலும் அதை எடுத்து கொடுக்கக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானங்கிறது சரியில்லைன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய யோகங்கள் பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ அதனால மக்கள் எல்லாரும் என்ன பண்ணணும்னா கண்டிப்பா நல்ல ஒரு ஜோதிடர், நல்ல ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவங்க, அதாவது ஒரு மெத்தடுல நல்ல நிபுணத்துவம் வாய்ந்தவங்க கிட்ட நீங்க கேட்கணும். இப்ப நம்ம எங்க கிட்ட தான் கேட்கணும் அப்படிங்கிறது கூட இல்ல. எங்க குருஜியோட நம்பரும் நான் போடுறேன், 938442298. இவங்க கிட்ட கூட நீங்க தாராளமா வந்து இது இவங்க கிட்ட நீங்க தாராளமா நீங்க ஜோதிடம் பார்க்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து இன்னுமே அந்த, அதாவது ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவங்க கிட்ட ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க எல்லா ஆஸ்பெக்ட்லயும் யோசிப்பாங்க. ஒரு விஷயத்துல மட்டும் யோசிக்காம எல்லா ஆஸ்பெக்ட்லயுமே யோசிச்சு உங்க வாழ்க்கையில வந்து மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லி கொடுப்பாங்க. ஸோ நீங்க வந்து எங்க சார்கிட்ட வந்து நீங்க வந்து கன்சல்டிங் எடுக்கணும் அப்படின்னா ஃபோன்ல, ஏன்னா இப்ப என்ன பார்க்கணும்னா நீங்க நேர்ல தான் வந்தாகணும். ஏன்னா நான் வந்து அதிகமும் ஃபோன்ல கன்சல்டேஷன் கொடுக்க மாட்டேன். என்ன பார்க்கணும்னா ஏன்னா என்னோடது எல்லாமே வந்து ட்ரீட்மெண்ட் வைஸாக தான் இருக்கும். நீங்க என்கிட்ட வந்தீங்கன்னா நான் ஜாதகமும் பார்ப்பேன், ட்ரீட்மெண்ட்டும் கொடுப்பேன். நீங்க நேர்ல தான் வந்தாகணும். ஆனா எங்க குருஜிட்ட வந்து நீங்க ஃபோன்லேயே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஒரு ரொம்ப ரீசனபிள் ரேட்டு தான் இருக்கும். நீங்க அவர்கிட்டயே வந்து நீங்க ஜோதிட கன்சல்டேஷன் ஃபோன்ல கூட எடுத்துக்கலாம். இப்ப இதில் போக வந்து எஸ்எம்ஜேவி, எஸ்எம்ஜேன்னு ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா.
வந்து பல டாபிக்ல, அதாவது மருத்துவ ஜோதிடம், திருமண பொருத்தம், ஜாதகத்தை பார்த்தவுடன் பலன் எடுப்பது எப்படி, அதே மாதிரி கல்வியில் சிறக்க எந்த வழியை பின்பற்றணுங்கிற மாதிரி கிளாஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு டாபிக்கு வந்து ஒவ்வொரு கிளாஸ் இருக்குது. இந்த கிளாஸ்ல நீங்க வந்து ஜாயின் பண்ணி நீங்க அழகா வந்து படிக்கலாம். ஏன்னா இப்ப வந்து ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் வெறும் 1200, 1200 ரூபாய் தான், பெரிய ஃபீஸ் எல்லாம் கிடையாது. இப்ப கூட மருத்துவ ஜோதிடம்னு ஒரு வகுப்பு போட போறாங்க. அதில் நீங்க தாராளமா வந்து கத்துக்கலாம். ஒரு 10 டேஸ். இப்ப நீங்க அதுக்கு நேர்ல வரணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்க போன்லயே வந்து நீங்க தாராளமா பாத்துக்கலாம். ஏன்னா இந்த கிளாஸ் வந்து ஆன்லைன்ல தான் நடக்கும், ஆஃப்லைன்ல எல்லாம் கிடையாது, ஆன்லைன்ல தான் நடக்கும். டெய்லி 10 மணிக்கு, டெய்லி 7 மணிக்கு, 7 to 8:30 அந்த வகுப்போடைய வீடியோவை உங்க போனுக்கே நம்ம வாட்ஸ்அப்ல அனுப்பியும் தருவோம். ஸோ உங்களுக்கு வந்து நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவோட செக்ரட்டரி அப்படிங்கிற ஒரு சார்பில் இருந்து உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, திதி யோக கரணத்திலையும் சரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு சின்ன புரிதல், ஒரு ஜோதிடத்துல ஒரு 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 ஸ்டார்டிங் பாயிண்ட், அட்லீஸ்ட் ஒரு நான் வந்து 8th pass, நான் ஒரு 10th pass அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க கூட தாராளமா நீங்க இந்த விஷயத்தை கத்துக்கலாம். ஏதோ ஒரு 5 டாபிக் 6 டாபிக் நீங்க படிக்க படிக்க உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய புரிதல் வரும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு புரிதல் வந்துச்சுன்னா நீங்க அடுத்தவங்களை கைட் பண்ண முடியும். இப்ப நம்மளுடைய நோக்கமே அதுதான், மனிதம் அப்படிங்கிறது மேம்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்த வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ வந்து மக்கள் யாருக்காவது படிக்கணும், ஜோதிடம் படிக்கணுங்கிற விரும்புறவங்க இந்த நம்பரை அணுகலாம், என் நம்பருக்கு கால் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ அஸ்வதி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, இப்படி 27 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா? இந்த 27 நட்சத்திரத்துக்கு உண்டான ஃபுட்டு அதை மட்டும் பேசிக்கா நான் சொல்றேன். உங்களுக்கு நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்களோ அந்த ஃபுட்டை நீங்க வந்து எடுத்துக்கலாம். அது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை ஒரு அதிகரிச்சு கொடுக்கும். அது நான் ஒன்று சொல்லிடுறேன், ஓகேங்களா? அஸ்வதிக்கு வந்து முந்திரி பருப்பு, பரணி நட்சத்திரத்துக்கு நெல்லிக்காய், ஓகேங்களா? அஸ்வதி, பரணி, அப்புறம் கார்த்திகை. கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து வாழைப்பழம்.
வாழைப்பழத்துல எது வேணாலும் ஓகேங்களா. ரோகிணிக்கு வந்து நாவல் பழம், மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு வந்து தேங்காய், இளநீ, அதே மாதிரி தேனை, இப்பதான் என்ன பாயசம், இளநீ பாயசம் எல்லாம் கூட கிடைக்குது, அதெல்லாம் கூட சாப்பிடலாம். அதெல்லாம் சாப்பிட சாப்பிட மிருகசீரிஷம் நல்லா இயங்கும். அது மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து மாதுளம் பழம், புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு வந்து கரும்பு, பூசம் நட்சத்திரத்துக்கு ஆப்பிள், ஆயில்யத்துக்கு வந்து முருங்கைக்காய், முருங்கைப்பூ அந்த மாதிரி. மகம் நட்சத்திரத்துக்கு மாங்காய், பூரம் நட்சத்திரத்துக்கு எலுமிச்சம்பழம், உத்திரம் நட்சத்திரத்துக்கு வந்து உண்ணியப்பம், அப்பம்னு சொல்லுவோம்ல நம்ம, அந்த உண்ணியப்பம் ஐயப்பன் கோவில் எல்லாம் கிடைக்கும் இல்லையா, அந்த உண்ணியப்பம்னு சொல்லுவோம் அது. அஸ்தம் நட்சத்திரத்துக்கு ஆரஞ்சு, சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து பப்பாளி, சுவாதி நட்சத்திரத்துக்கு தேனு, விசாகம் நட்சத்திரத்துக்கு விளாம்பழம். இப்போ விசாகம் நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா விளாம்பழம் நீங்க சாப்பிட சாப்பிட உங்களுடைய அந்த சந்திரனுடைய ஆக்ஷன் வந்து நல்லா வந்து ஏறும் ஓகேங்களா. அனுஷ நட்சத்திரத்துக்கு வந்து பதனி, அந்த மாதிரி பனைமர ஃபுட்டு. கேட்டை நட்சத்திரத்துக்கு கலாக்கா, மூலம் நட்சத்திரத்துக்கு வந்து கொய்யாப்பழம், பூராடம் நட்சத்திரத்துக்கு காளான், உத்திராடம் நட்சத்திரத்துக்கு வந்து பலாப்பழம், ஜாக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம்ல, சக்கப்பழம் நல்லா பெருசா இருக்குமே அந்த மாதிரி. திருவோண நட்சத்திரத்துக்கு பாக்கு, அவிட்ட நட்சத்திரத்துக்கு தக்காளி, சதயம் நட்சத்திரத்துக்கு கருப்பு உலர்ந்த திராட்சை, பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு மாம்பழம், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வேப்பிலை, கருவேப்பிலை நம்ம டெய்லியுமே நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா வீட்டுல, அந்த மாதிரி கருவேப்பிலைய நம்ம எடுக்க எடுக்க உத்திரட்டாதி நட்சத்திரம் நல்லா இயங்கும். அதே மாதிரி ரேவதி நட்சத்திரத்துக்கு இலந்த பழம். அதே மாதிரி இலந்த பழம் வந்து இப்ப நீங்க ஏதாவது ஒரு விஷயத்தை இழந்துட்டீங்க, அது உறவா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், இல்லைன்னா ஏதாவது ஒரு உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பொருளை இழந்துட்டீங்க அப்படின்னா கூட இழந்த பழம், இழந்த மரம் இருக்கும் இல்லையா, கோவில்ல போனீங்கன்னா இழந்த மரம் இருக்கும். அந்த இழந்த மரத்துக்கிட்ட போயிட்டு நான் இழந்ததை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது நான் பேர் சொல்லலை இருந்தாலும் நான் சொல்றேன், ஒரு கிளைண்ட்டு அவங்களுடைய உறவுன்னா அவங்க ஹஸ்பண்டே அவங்க இழந்துட்டாங்க. ஆனா அவங்க நான் சொல்லி கொடுத்து இந்த விஷயத்த பண்ணி இப்ப வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஹஸ்பண்ட் இல்லாம கூட தனியா வாழக்கூடிய அந்த மன தைரியமும் இதுவும் அவங்களுக்கு வந்து அந்த கிடைச்சிருச்சு. இழந்ததை கிடைக்கும். அதுதான் இழந்த மரத்துடைய கான்செப்ட். ஒவ்வொரு மரத்தை பத்தின விருட்சங்களை பத்தின விஷயங்கள் நிறைய இருக்குது. அது இன்னொரு டாபிக்ல வந்து நான் வந்து இன்னொரு தடவை சொல்லித்தரேன். அது பெரிய டாபிக்கு.
இவ்வளவு தூரம் இப்ப நான் இன்னைக்கு உள்ள ஃபுட்டு யாருக்கு இன்னைக்கு உண்டான கான்செப்ட் வந்து எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா? அதே மாதிரி வந்து உங்களுக்கு நீங்க எந்த ஏஜ்ல கூட இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இப்ப வீட்டுல இருக்கிறவங்க சொன்னா கேட்க மாட்டாங்க, அதே வெளியே இருக்கிறவங்க சொல்லும் போது கேட்டுக்குவாங்க. அந்த மாதிரி கூட இப்ப சைக்காலஜிக்கலா இப்ப வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து கேக்குறாங்களே, ஏன் கேக்குறாங்க? அவங்க அப்பா அம்மா சொன்னாலுமே கேட்காத குழந்தைங்க வந்து நம்ம வந்து அவங்கள சொல்லி புரிய வைக்கும்போது அவங்களுக்கு ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ணி அந்த விஷயத்த வந்து கேட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நானும் இந்த செக்ஷனை ஃபுல்லாவே நான் வந்து எடுத்தேன். உங்களுக்கும் அதே மாதிரி உங்க வாழ்க்கையில சைக்காலஜிக்கல் ரீதியாவோ இல்லை ஜோதிட ரீதியாவோ இல்லை மருத்துவ ரீதியாவோ உங்களுக்கு ஏதாவது வாண்டட் இருந்துச்சுனாலோ உங்களுக்கு இதை பற்றின பெரிய விளக்கம் வேணும் அப்படின்னா நீங்க வந்து தாராளமா கமெண்ட்ல போடுங்க. அடுத்த செக்ஷன் வரும்போது நான் உங்களுக்கு வந்து அதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மருத்துவத்தையும் இந்த ஜோதிடத்தையும் இணைச்சு மக்களுக்கு எப்படி, ஏன்னா மெடிக்கல் விஷயங்கிறது பெரிய ஒரு கான்செப்ட்ல போயிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து வெளிப்படையா சொல்ல முடியாது, அது பெரிய பாலிடிக்ஸ்ல போய் நின்றோம். அதனாலதான் நான் வந்து மூடி மறைச்சு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்ப அடுத்த டாபிக் பேசணுமா சொல்லணுமா?